சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் இரண்டாம் ஆண்டு வழக்கறிஞர்கள் குடும்ப பொங்கல் விழா சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சேலம் வழக்கறிஞர்கள் சார்பில் குடும்ப பொங்கல் விழா இரண்டாம் ஆண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. குதிரை சாரட்டு வண்டி காளை மாடுகள் காங்கேயன் காளை மாடுகளுடன் விழா மேடை வரை ஊர்வலமாக வந்தனர். டெடிபேர் பொம்மைகள் வரவேற்பு செய்வது போல் அமைத்து இருந்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக வழக்கறிஞர்கள் பாரம்பரிய உடை அணிந்து வேஷ்டி சேலையுடன் அணிந்து வந்திருந்தனர். பின்னர் கரும்பு பந்தல் அமைத்து புது பானையில் பச்சரிசி வெல்லம் சேர்த்து பொங்கல் வைத்தனர். பின்னர் தாரை தப்பட்டை பேண்ட் வாத்தியம் உள்ளிட்ட பாரம்பரிய நடனம், குதிரை நடனம், மாற்றுத்திறனாளிகளின் வீர சாகச நிகழ்ச்சிகளும் ஆடல் பாடல் நடனம் காண்போரை கவர்ந்து இழுத்தது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி மற்றும் அனைத்து நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை சேலம் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் V S V V S Vivekanandan, செயலாளர் கி. நரேஷ் பாபு, பொருளாளர் எல். அசோக்குமார், துணைத் தலைவர் சுகவனேஸ்வரன், துணை செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் வழக்கறிஞர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.